ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த நாட்களா சொல்லப்படுவது பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள். இந்த ரெண்டு நாட்களிலும் நாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் வழிபாடாக இருந்தாலும் அதற்கு அதிதீத பலன் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற நாட்கள்ல செய்யறதை காட்டிலும் இந்த நாட்கள்ல நாம இந்த விஷயங்களை செய்யறப்போ அதற்குரிய பலனை நம்மளால விரைவிலேயே அடைந்து விட முடியும். அந்த வகையில ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையானது விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய அமாவாசையா வந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல நாம் மிகவும் எளிமையான முறையில குலதெய்வத்துடைய அருளையும் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பெறுவதற்காக ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றிய தகவலையும், அது கூடவே நம்ம வீட்டுல செல்வமும் அதிர்ஷ்டமும் வந்து பெருகி பணம் கோடி கணக்குல வந்து சேர இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டிய மூணு வரி மந்திரம் குறித்த தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி அமாவாசை நாள்ல நாம கடைபிடிக்க வேண்டிய ரெண்டு விதமான வழிபாட்டு முறைகளை இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, குலதெய்வமே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு கமெண்டம் வந்து கொடுத்துருங்க. முதலாவதா விபரீத ராஜயோகத்தை பெறதுக்காக ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபம் பற்றின தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு குலதெய்வத்துடைய அருள் கிடைச்சிடுச்சு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலையை எளிய முறையில வந்து சமாளித்து வாழ்க்கையில வெற்றியை வந்து பெற முடியும். அதே மாதிரிதான் மகாலட்சுமி தாயாருடைய அருள் அப்படின்றது வந்து கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலை முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்போட வாழ முடியும். இப்படி அவங்க ரெண்டு பேருடைய அருளையும் பெறுபவர்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட விபரீத ராஜயோகம் ஏற்படுவதற்கு எளிமையான முறையில ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம ஒரு தீபம் வந்து ஏத்தணும். அந்த தீபம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில தான் நாம ஏற்றி வழிபாடு வந்து செய்ய போறோம். ஒரு வீட்டுல குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் ஒரு சேர வீற்றிருக்கக்கூடிய இடமா சொல்லப்படுவது நம்ம வீட்டோட தலைவாசல், அதாவது நிலைவாசல் தாங்க. நிலைவாசல்ல தான் கிரகலட்சுமியும் குலதெய்வமும் வீற்றிருக்கிறாங்க. அதனாலதான் சிறப்பு மிகுந்த நாட்கள்ல நிலைவாசலை வந்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களை வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நிலைவாசல்ல தீபம் ஏற்றணும் அப்படின்ற ஒரு வழக்கமும் வந்து உண்டானது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நிலைவாசல்ல அமாவாசை தினத்துல நாம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தோம் அப்படின்னா குலதெய்வத்துடைய அருளையும் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் விரைவில் நம்மளால வந்து பெற முடியும். இந்த தீபத்தை வந்து ஏத்துறதுக்கு புதிதா ரெண்டு அகல் விளக்குகள் வந்து வேண்டும். அந்த அகல் விளக்குகளை வந்து சுத்தம் செய்து வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. ஏற்கனவே பயன்படுத்திய விளக்குகள் தான் இருந்தது அப்படின்னா கூட அந்த ரெண்டு அகல் விளக்குகள்ல நல்லா சுத்தம் பண்ணிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்படி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த அகல் விளக்குல சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறோங்க. இந்த அகல் விளக்குகள் வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சின்ன தட்டு இல்லைன்னா ஒரு இலை வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. அந்த அகல் விளக்குல வந்து பாத்தீங்கன்னா மொட்டு உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய மூணு கிராம்பை ஒவ்வொரு விளக்கிலும் வந்து போட்டுக்கணும். மொத்தமா நமக்கு ஆறு கிராம்புகள் வந்து தேவை. ஆறு கிராம்புகள் எடுத்து வச்சுட்டு அந்த ரெண்டு அகல் விளக்குகளையும் மூணு மூணுன்னு பிரிச்சு வந்து போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறமா அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த விளக்கு அப்படியே தயார் செய்து வச்சிருங்க. இப்படி தயார் செய்து வச்சதுக்கு அப்புறமா குறைந்தபட்சம் ஐந்து நிமிடம் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். ஏன்னா அந்த கிராம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா அதுல வந்து ஊறி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தீபம் வந்து ஏற்றணும். இந்த ஐந்து நிமிடம் கழித்து நாம தீபம் வந்து ஏற்று போறப்போ அந்த கிராம்போட வாசம் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஊத்தி வச்சிருக்கிற எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கோம் இல்லையா, அது முழுவதுமே வந்து பரவிடும். அதன் மூலமா கிராம்பு தீபத்தோட பலனை முழுமையா நம்மளால வந்து பெற முடியும். இந்த தீபத்தை ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இன்றைய தினம் ஆடி அமாவாசை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு அமாவாசையா வந்துட்டு வந்திருக்கு. வியாழக்கிழமையோடு கூடிய செல்வ வளத்தை அள்ளி தரக்கூடிய அமாவாசையா வந்துட்டு இருக்கு. இந்த தீபத்தை எந்த நேரத்துல ஏற்றணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்று மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள நாம வந்து ஏத்தணும். இந்த தீபத்தை நிலைவாசலுக்கு வெளியில தான் வந்து ஏத்தணும். குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது இந்த தீபம் வந்து எரியணும். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து நினைச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ள எழுந்தருளணும். அதாவது மகாலட்சுமி தாயாரும் குலதெய்வமும் நம்ம வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை நாம வந்து ஏத்தணும். சிறப்பு மிகுந்த இந்த தீபத்தை ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு ஏத்துறவங்களுக்கு அவங்களுடைய வறுமை நிலை முற்றிலும் நீங்குவதோடு விபரீத ராஜயோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில மகாலட்சுமி தாயாரை நினைத்து நாம சொல்ல வேண்டிய செல்வமும் அதிர்ஷ்டமும் நம்ம வீடு தேடி வர்றதுக்காக மகாலட்சுமி தாயாரை நினைத்து நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மூணு வரி மந்திரம் குறித்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை நாளன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து வழிபாடு செய்யறவங்களுக்கு செல்வ செழிப்பு உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இத பல பேருமே வந்து பாத்தீங்கன்னா தீபாவளியோடு சேர்ந்து வரக்கூடிய ஐப்பசி அமாவாசை நாள்ல மட்டும்தான் லக்ஷ்மி பூஜை அப்படின்னு சொல்லி கடைபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை தினத்திலும் நாம லக்ஷ்மி பூஜையை செய்தோம் அப்படின்னா நாம எதிர்பாராத அளவுக்கு செல்வ செழிப்போட நம்மளால வந்து வாழ முடியும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வழக்கத்தை வடநாட்டவர்கள் இன்னமுமே வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மார்வாடிகள்லாம் செல்வ செழிப்போடு இருக்கிறத நாம கண்கூடா வந்து பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல பெருமாளை தான் நாம வழிபாடு வந்து செய்யணும். அந்த வகையில ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து கூற வேண்டிய மந்திரத்தை பத்தின நம்ம தகவலை வந்து பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்றதே சிறப்பு மிகுந்த மாதம். அதிலும் ஆடி மாத அமாவாசை ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி அமாவாசை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இதை குபேர அமாவாசை, குரு அமாவாசை அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். பொதுவா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நேரத்துல குபேரர் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு அளவில்லா செல்வங்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல அமாவாசை தினத்துல மகாலட்சுமி வழிபாடு செய்தாலும் செல்வ செழிப்புக்கு பஞ்சமே வந்துட்டு இருக்காது. இவை ரெண்டும் ஒரு சேர வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை நாம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல கூற வேண்டிய மந்திரம் அப்படின்றது ரொம்பவே வந்து சிறப்பானது. இந்த மந்திரத்தை இன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரமான காலை மூணு மணியிலிருந்து இரவு பனிரெண்டு மணிக்குள்ள எப்ப வேண்டும்னாலும் நீங்க வந்து சொல்லிக்கலாம். ராகு காலம், யமகண்ட நேரம் அப்படின்னு எந்த ஒரு இத நேரத்தையும் நாம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மந்திரத்தை வந்து சொல்றவங்க கண்டிப்பான முறையில குளிச்சிருக்கணும், அசைவம் சாப்பிட்டு இருக்க கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்துல இருக்கக்கூடிய பட்சத்திலோ அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தா கூட இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். அசைவம் மட்டும் சாப்பிட்டு இருக்க கூடாது. மற்றபடி எந்தவித தடையும் வந்து கிடையாது. இந்த மந்திரத்தை வீட்டிலேயோ கோவில்லையோ அமர்ந்துதான் வந்து சொல்லணும், அதாவது உட்கார்ந்துகிட்டு தான் சொல்லணும் அப்படின்றது ஒரு தடையும் வந்து கிடையாது. எந்த இடத்துல இருந்துகிட்டுனாலும் நீங்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இது முழுக்க முழுக்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் போற்றக்கூடிய ஒரு மந்திரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் முழு மனதோடு நினைச்சுக்கிட்டு மகாலட்சுமிக்குரிய ஆற்றல் மிகுந்த அமாவாசை தினத்துல குபேரருக்குரிய வியாழக்கிழமையில நாம சொல்றப்போ இந்த மந்திரத்துக்கு அதிகப்படியான சக்திகள் வந்து கிடைக்கும். அது மூலமா அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த மந்திரத்தை நாம சொல்றப்போ எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நாம மந்திரம் வந்து சொல்லணும். இது வேண்டும், அது வேண்டும், அவ்வளவு வேண்டும், இவ்வளவு வேண்டும் அப்படின்னு எதையுமே எதிர்பார்க்காம முழுக்க முழுக்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சுக்கிட்டு நாம சொல்றது ரொம்பவே வந்து சிறப்புங்க. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டுல துளசி செடியை வைத்திருக்கக்கூடிய பட்சத்துல அந்த துளசி செடிக்கு அருகில் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை வந்து சொன்னா அதுக்கு பல மடங்கு சக்திகள் வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடமாவது சொல்ல வேண்டும். எண்ணிக்கைக்கு கணக்கு வந்து கிடையாது. அமைதியா ஒரு இடத்துல வந்து அமர்ந்து கொண்டோ அல்லது நின்று கொண்டோ பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொன்னா போதும். அதிர்ஷ்டமும் செல்வமும் வீடு தேடி வர அமாவாசை என்று சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். மூணே மூணு வரி மந்திரம் தாங்க. பதினைந்து நிமிடம் தொடர்ந்து சொல்லலாம். இல்லைன்னா நீங்க நூத்தி எட்டு முறை வந்து சொல்லலாம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடிய பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்றவங்களுக்கு அவங்களுடைய அருளால் செல்வமும் அதிர்ஷ்டமும் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரொம்பவே மிகவும் எளிமையான தீப வழிபாடு குறித்த தகவலையும் மந்திர வழிபாடு குறித்த தகவலையும் சொல்லியிருக்கேங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.